அவசர தேவைக்கு ரயில் டிக்கெட் எடுக்கிறீங்களா? ஆதார் கட்டாயம். ஐஆர்சிடிசியில் புதிய மாற்றம் ஜூலை 1 முதல் அமல். வணக்கம் Tamil Thagaval நேயர்களே, ரயில் பயணம் செய்ய திட்டமிட்டிருக்கும் அனைவருக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு. நம்ம இந்திய ரயில்வே, அதாவது இந்தியன் ரயில்வே துறை, தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்யறதுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து தட்கல் டிக்கெட் முன்பதிவுக்கு ஆதார் எண் கட்டாயம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி ஐஆர்சிடிசி இப்போவே குறுஞ்செய்தி அனுப்ப ஆரம்பிச்சிருக்கு. ஏன் இந்த மாற்றம்? தட்கல் டிக்கெட் முன்பதிவுல சில குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை சரி செய்யறதுக்காகவும் உண்மையான தேவை இருக்கிறவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கணுங்கிறதுக்காகவும் இந்த இ ஆதார் அங்கீகாரத்தை கட்டாயமாக்கி இருக்காங்க. இது ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஐஆர்சிடிசி கணக்குடன் ஆதாரை இணைப்பது எப்படி? கடைசி நேரத்துல அவசரப்படாம இப்போவே உங்க ஐஆர்சிடிசி கணக்கோட ஆதாரை இணைச்சிடுங்கன்னு ரயில்வே நிர்வாகம் சொல்லியிருக்கு. எப்படி இணைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஐஆர்சிடிசி இணையதளம் அல்லது செயலிக்கு போய் உங்க பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல் போட்டு உள்ளே லாகின் போங்க. அங்க எனது கணக்கு அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே பயனரை அங்கீகரிக்கவும் அல்லது ஆதார் இணைக்கவும் அப்படின்னு ஒரு தெரிவு இருக்கும். அதை சொடுக்குங்க. இப்போ உங்க ஆதார் எண்ணையும் ஆதார் அட்டையில இருக்கிற உங்க பெயரையும் சரியா உள்ளீடு செய்யுங்க, தட்டச்சு செய்யுங்க. பிறகு ஓடிபி அனுப்பவும் என்பதை தேர்வு செய்யுங்க. உங்க ஆதார் அட்டையோட இணைக்கப்பட்டிருக்கிற கைபேசி எண்ணுக்கு ஒரு ஓடிபி, ஒரு முறை கடவுச்சொல் வரும். அந்த ஓடிபி எண்ணை அங்க உள்ளிட்டு ஓடிபியை சரிபார்க்கவும் அல்லது சமர்ப்பி என்பதை சொடுக்குங்க. உங்க ஆதார் அட்டையில இருக்கிற பெயரும் நீங்க ஐஆர்சிடிசி கணக்குல பதிவு செஞ்ச பெயரும் ஒரே மாதிரி இருந்தா மட்டும்தான் ஆதார் இணைக்கப்படும். KYC விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு உங்க ஆதார் கணக்கு ஐஆர்சிடிசி கணக்கோட இணைக்கப்பட்டுடும். ஆதார் சரிபார்ப்பு நிலை என்னன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீங்க உள்ளீடு செஞ்சது சரிபார்த்ததுக்கு அப்புறம் திரையில ஒரு தகவல் வரும். இல்லன்னா எனது கணக்கு பகுதியில அங்கீகரிப்பு நிலை என்பதை சொடுக்கி சரிபார்த்துக்கலாம். ஒருவேளை ஆதார் சரிபார்ப்பு வெற்றி பெறலைன்னா அதுவும் திரையில தெரியும். நீங்க கொடுத்த தகவல்ல ஏதாவது தவறு இருக்கா, இல்ல உங்க கைபேசி எண் ஆதார் கூட இணைக்கப்பட்டிருக்கான்னு பார்த்துட்டு திரும்பவும் முயற்சி செய்யுங்க. தட்கல் டிக்கெட் முன்பதிவு நேரம் தெரியுமா? தட்கல் டிக்கெட்டை எல்லா நேரமும் முன்பதிவு செய்ய முடியாது. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு. குளிர்சாதன பெட்டிக்கு ஏசி கோச் டிக்கெட் முன்பதிவு செய்ய காலை 10 மணிக்கும், படுக்கை வசதி பெட்டிக்கு ஸ்லீப்பர் கோச் டிக்கெட் முன்பதிவு செய்ய காலை 11 மணிக்கும் முன்பதிவு திறக்கும். உங்க ஐஆர்சிடிசி கணக்கோட ஆதாரை இணைக்க இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. ஜூலை 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஆதார் இணைக்காம தட்கல் டிக்கெட் எடுக்க முடியாது. அதனால கடைசி நேர சிக்கலை தவிர்க்க உடனே உங்க ஆதாரை இணைச்சிடுங்க. இந்த மாதிரி பல தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.